Welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பொரியல் ரெசிபி, கேபேஜ் பொரியல். ஹோட்டல் ஸ்டைலில் வந்து எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். கேபேஜ் பொரியல்னாவே நிறைய பேருக்கு பிடிக்காது. ஆனால் ஹோட்டல் ஸ்டைலில் நான் செஞ்சுருக்கேன். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க, சாப்பிடாதவங்க கூட லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ அதை செய்யறதுக்கு 400 கிராம் கேபேஜ் எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ பீன்ஸ் அதே மாதிரி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். கேரட்டு அதே மாதிரி நல்லா பாருங்கள், கேபேஜ் மாதிரியே கேரட் பீன்ஸ் வந்து ரெண்டுமே பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கேபேஜோட அளவு பார்த்தீங்கன்னா முக்கால் பாகம் இருக்கணும். பீன்ஸ் கேரட் அளவு பார்த்தீங்கன்னா கால் பாகம் தாங்க இருக்கணும். இந்த மாதிரி அளவு கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் அந்த பொரியல் டேஸ்ட்டாக இருக்கும். பாசி பருப்பு இந்த டேபிள் ஸ்பூனில் 4 டேபிள் ஸ்பூன் பருப்பு எடுத்து 20 நிமிஷமாக ஊற வச்சு தண்ணி வடித்து வச்சுருக்கேன். இப்போ இதனுடைய அளவு பார்த்தீங்கன்னா 50 கிராம் இருக்கும். இப்போ ஒரு பேனில் தண்ணி வச்சுருக்கேன். லைட்டாக கொதி வர மாதிரி இருக்குது. இப்போ வாஷ் பண்ணி வச்ச பருப்பு சேர்த்துடலாம். பருப்பு சேர்த்ததுமே நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ பருப்பு சேர்த்து நல்லா ஒரு கொதி வரட்டும். இப்போ பாருங்கள், பருப்பு வந்து லைட்டாக மசிஞ்சு வருது பாருங்கள். இந்த அளவுக்கு மசிஞ்சால் போதும். இப்போ நம்ம பொடியாக கட் பண்ணி வச்ச கேரட் பீன்ஸ் இதோடு சேர்த்துடலாம். இப்போ இதை சேர்த்துட்டு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ இந்த பருப்பு கேரட் பீன்ஸ் வந்து ஒரு கொதி வரட்டும். இப்போ இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வருது பாருங்கள். இந்த டைமில் நம்ம பொடியை கட் பண்ணி வச்ச கேபேஜ் சேர்த்துடலாம். கேபேஜ் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கேபேஜ் சேர்த்துட்டு வந்து நிறைய நேரம் வந்து குக் பண்ணிடக்கூடாதுங்க. ஒரு நிமிஷம் வெந்தால் போதும். அதிக நேரம் வெந்தால் வந்து இந்த பொரியல் டேஸ்ட்டே வந்து மாறிடும். இப்போ பாருங்கள், பருப்பு பாருங்கள் எந்த அளவுக்கு வெந்திருக்கு. இப்போ நல்லா மசிச்சு வருது பாருங்கள். இப்போ பருப்பு பாருங்கள் பாதி அளவுக்கு வெந்திருக்கு. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ தண்ணி வடித்து எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி வந்து இது நல்லா ட்ரையாக வடிட்டுங்க. இப்போ ஒரு பேன் வச்சுட்டு ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் சூடே இருந்தும் அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு. இப்போ இந்த பருப்பு வந்து நல்லா கலர் மாறி வரட்டும். இப்போ 4 பச்சை மிளகாய் வந்து ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். 2 காஞ்ச மிளகாய் இந்த மாதிரி கிள்ளிட்டு சேர்த்துங்க. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த பருப்போடைய கலர் வந்து நல்லா மாறி வரட்டும். இது கூடவே அரை ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் வந்து பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பெருங்காயம் வந்து நல்லா ஆயிலே மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ பெரிய சைஸ் வெங்காயமாக 2 வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். இப்போ அதையும் வந்து இதோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் வந்து நிறைய வதங்கணுன்ற அவசியம் இல்லைங்க. கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். இப்போ இந்த இடத்துல நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா 1/4 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துங்க. டேஸ்ட் வந்து மாறாது, அப்படியே தான் இருக்கும். ஆனால் நான் சேர்க்கலை. இப்போ தண்ணி வடித்து வச்ச வெஜிடேபிள் இதோடு சேர்த்துடலாம். இப்போ வெஜிடேபிள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஃப்ளேம் கம்மி பண்ணிவிட்டு மூடி விடுங்க.
இப்போ இந்த மாதிரி மூடி விட்டுட்டு வந்து சென்டரில் வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு 2 மினிட்ஸ்க்கு மூடி விடுங்க. பாருங்கள், நான் 2 நிமிஷமாக மூடி விட்டு சென்டரில் மிக்ஸ் பண்ணி கொடுத்தேன். இப்போ வெஜிடேபிள் வந்து நல்லாவே குக் ஆகிருக்கு. ரொம்ப கொல கொலன்னு ஆகக்கூடாது. இப்போ இந்த அளவுக்கு தாங்க வெந்திருக்கணும். 80% வெந்திருக்கணும். அப்போ தாங்க அந்த பொரியல் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம துருக்கி வச்ச தேங்காய் சேர்த்துடலாம் இதோட. இப்போ பாருங்கள், தேங்காய் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி சேர்த்துக்கலாங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ அவ்வளோதான், ஹோட்டல் ஸ்டைலில் கேபேஜ் பொரியல் சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். கேபேஜ் பொரியல் பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த பொரியல் கொஞ்சம் கூட கடாயில் மீறாது பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. Thanks for வாட்சிங்.